தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து உங்களை ஆசீர்வாதமாக இந்த நாள்ல வழி நடத்துவாரு. ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் யோவான் ஆறு இருபத்தி ஏழாவது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். அழிந்து போகிற போஜனத்துக்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்துக்காகவே கிரியை நடப்பீர்கள். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார். அவரை பிதாவாகிய தேவன் முத்திரித்திருக்கிறார் என்றார். பாருங்க, அழிந்து போகிற போஜனத்துக்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்துக்காகவே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. பாருங்க, வந்து அழிந்து போற இன்னைக்கு போஜனம். இன்னைக்கு மனிதர்களை பார்த்தா, இன்னைக்கு ஆண்டோட பிள்ளைங்களையும் ஒரு சிலரை பார்த்தாக்க என்ன செய்யறாங்கன்னா, இன்னைக்கு உலகத்துக்காக வயிற்றுக்காகவே வந்து போஜனத்துக்காகவே ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போறாங்க. ஆண்டோட வசனங்களை கை கொள்ள முடியல, ஆண்டவருக்குள்ள நிலை நிக்க முடியல, ஆண்டவருக்காக கிரியைகளை நடப்பிக்க முடியல, ஆண்டோட வேலையை ஒரு பொறுமையாக வந்து ஒரு சாந்தமாக அவன் ஏற்றுக்கொண்டு அதுக்காக கிரியைகளை நடப்பிக்க முடியாதபடி எப்ப பார்த்தாலும் போஜனம், எப்ப பார்த்தாலும் சாப்பாடு, அந்த சாப்பாடு சிந்த, அந்த சம்பாத்திய சிந்த, ஆஹ் வந்து பணம் பணம் இன்னும் வந்து உலகத்தே நினைச்சு கொண்டு இன்னைக்கு ஆண்டவருடைய வந்து கிரியைகளை நடப்பிக்க முடியாதபடி, ஆண்டவருடைய வசனத்தை அந்த நித்திய வசனத்தை கை கொள்ள முடியாதபடி இந்த இன்னைக்கு உலகத்தை இந்த உலகத்துல வந்து என்ன செய்யறாங்க, ஆத்மாக்கா ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவர் அறிந்த பிள்ளைங்க, வேத வசனத்தை அறிந்த பிள்ளைங்க கூட இன்னைக்கு அப்படிதான் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவர் அழகா சொல்றாரு, இந்த நித்திய ஜீவனுக்காக வந்து என்ன செய்யுங்க, கிரியைகளை நடப்பீங்க, அது ஆண்டவர் உங்களுக்கு உங்களுக்கு தருவாருன்னு சொல்ல சொல்லுது வசனம். இப்ப எப்படி நித்திய ஜீவனுக்காக, இப்ப நான் வந்து நான் மரித்தாக ஆண்டவர் எனக்கு நித்திய ஜீவன் தரணும், பரலோகத்துல எனக்கு இடம் தரணும், நான் ஆண்டோட பிள்ளையா ஆண்டவர் பிரியமாக நான் பரிசுத்தமாக ஆஹ் வந்து ஆண்டவர் அதிகமாக நான் கனம் பண்ணி வாழணும்னு சொல்லி அந்த நோக்கத்தோட அந்த எண்ணத்தோட வாழ்வ வாழ்ந்தா ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, இந்த உலகத்துக்குரியதையும் நமக்கு ஆண்டவர் அழகாக நம்ம நமக்கு தந்து என்ன செய்வாரு, அளந்து போஷித்து நம்மளை ஒரு குறையும் இல்லாதபடி வழி நடத்துவாரு. அது மட்டும் இல்ல, நித்திய ஜீவனையும் தருவாரு. நித்திய ஜீவன் இன்னைக்கு வந்து சொல்ல போனாக்கா வசனம் நான் வந்து சொல்ல போனா ரொம்ப போகும்ல இருக்கு. நித்திய ஜீவன் வந்து ஜீவ அப்ப அப்பத்தை முன்மாதிரியா நமக்கு சொல்லி காட்டிருக்காரு. வந்து ஜீவ அப்பம் சாப்பிட சாப்பிடறவங்களுக்கு நித்திய ஜீவன் நிலை நிற்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது வசனம். இன்னைக்கு ஆண்டோட அப்பத்தை ரசத்தை புசிக்கிறது கூட வந்து வழி இல்லாதபடி நான் ஆண்டவருக்காக ஒரு பரிசுத்தமாக ஆண்டவருக்காக கிரிகளை நடப்பித்து வந்து ஆண்டோட பிள்ளையாக வாழ முடியாதபடி எப்ப பார்த்தாலும் உலகம் உலகம் சம்பாத்தியம் சாப்பாடு வந்து போஜனம் இப்படி நினைச்சு போ போவோம்னு சொன்னாக்க நித்திய ஜீவனை இழந்து போயிடக்கூடாது. ஆண்டவர் நித்திய ஜீவனை நம்ம கடைசி காலத்துல தர்றதுக்காக, அந்த நாள்ல தர்றதுக்காக இந்த உலகத்துல நம்மளை ஆசீர்வாதமா வைக்கிறதுக்காக நம்ம நித்திய ஜீவனுக்காகவே ஆண்டோடைய விஷயங்களை நம்ம வந்து என்ன செய்யணும், கிரியைகளை நடப்பிக்கணும். ஆண்டவருக்காக ஏதாவது ஒரு கிரியை நடப்பித்துக் கொண்டிருக்கணும். நான் ஆண்டோட பிள்ளைங்கிறத நீங்க காட்டி கொண்டிருக்கணும். ஆண்டவருக்காக நான் வைராக்கியமாக வாழணுங்கிற ஒரு நோக்கத்தோட நீங்க வாழ்ந்து வந்துச்சுன்னா ஆண்டவர் இந்த இந்த உலகத்திலேயே உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து இங்கே உங்களை நடத்துவாரு. அது மட்டும் இல்லாம நித்திய ஜீவனுக்காகவும் உங்களை வழி நடத்துவார். ஆண்டவர் உங்களை பொறுப்படுத்திக்கிறார். அவருக்காக நீங்க கிரியைகளை நடப்பீங்க. அவருக்காக என்ன கிரியைகளை நீங்க நடப்பித்துக் கொண்டிருக்கிறீங்க யோசித்து பாருங்க. உங்களோட சொந்த காரியமாகவே நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னாக்கா நித்திய ஜீவனை இழந்து போயிடக்கூடாது, ஆசீர்வாதங்கள் இழந்து போயிடக்கூடாது. நீங்க ஆண்டோட வழியில நீங்க நடந்து கொண்டு எதாவது கஷ்டப்படும் போது நீங்க ஆண்டவர்கிட்ட உரிமையா நீங்க ஜெபம் பண்ணலாம். எனக்கு என்னென்ன குறையா இருக்குது ஆண்டவரே, நீங்க என்னை வழி நடத்துங்க, நம்மளோட பிள்ளை என்னை உயர்த்தணும்லாம் சொல்லி நீங்க கேட்கலாம். நீங்க ஆண்டவரை விட்டு பின் பின்வாங்கி சாப்பாட்டுக்காகவே போஜனத்துக்காகவே பணத்துக்காகவே ஓடிக்கொண்டு நீங்க வந்து ஆண்டவர்கிட்ட திரும்ப வந்து கேட்கறது கஷ்டம். ஆண்டவருக்காக கிரியைகளை நடப்பித்துக் கொண்டு நீங்க அதையும் கேளுங்க, இதையும் நித்திய ஜீவனுக்கு எதுவாகவும் நீங்க வாழுங்க. ஏசப்பா உங்களை அழகாக ஆசீர்வாதமாக உங்களை வழி நடத்துவார். முடிவில் நித்திய ஜீவனையும் தருவார். இந்த உலகத்திலையும் உங்களை ஆசீர்வாதமாக வைப்பாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமது ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட பிள்ளைகளை ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு நீர் வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆண்டவரே, நித்திய ஜீவனுக்காக வாழ்றதுக்கு ஆண்டவரே துணிச்சலையும் தைரியத்தையும் ஆண்டவரே அப்பா உமது தோத்திரம் உடைய கிருபைகளை கொடுத்து வழி நடத்துங்க தகப்பனே. உமது தோத்திரம், நன்றி ஏசப்பா. நித்திய ஜீவனுக்காக வாழ்றதுக்கு கிரியைகளை நடப்பிக்கிறதுக்கு ஆண்டவரே நீர் உதவி செய்யுங்கப்பா. எப்ப பார்த்தாலும் போஜனம் சாப்பாடுன்னு சொல்லி வாழாதபடி நித்திய ஜீவனுக்காக வாழ ஆண்டவரே நீர் கிரியை செய்யுங்க தகப்பனே. உமது தோத்திரம், நன்றி ஏசப்பா, நன்றி. இந்த நாளை பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைங்களுக்காக தோத்திரம், பெரியவர்களுக்காக தோத்திரம், எல்லாரையும் நீர் ஆசீர்வதிங்க. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக தோத்திரம் ஐயா. இத்தனை ஆண்டுகளா நடத்தி வந்த நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே இன்னும் வழி நடத்தி ஆசீர்வதி, குறைவுகளை நிறைவாக்குங்க தகப்பனே. உமது தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே அப்பா, வியாதி படுக்கையில் இருக்கிறவர்கள் நல்ல சுகம்பலம் ஆரோக்கியத்தை கொடுங்க தகப்பனே. உமது தோத்திரம், நன்றி ஏசப்பா. அப்பா உமது தோத்திரம் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. விவசாயிகளுக்காக தோத்திரம், கடை வியாபாரிகளுக்காக தோத்திரம் ஏசாப்பா. அவர்கள் படுற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை கொடுங்க, நீர் வழி நடத்துங்க ஆண்டவரே. அப்பா அவர்கள் குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதிங்க. மீனவர்களுக்காக அவர்கள் குடும்பங்களுக்காக தோத்திரம், அவர்களையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதியும். நித்திய ஜீவனுக்கு நேராக ஆண்டவரே நீர் வழி நடத்தும் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசாப்பா தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. உமது தோத்திரம், நன்றி ஏசாப்பா, உமது தோத்திரம். இயேசுவே அப்பா ஆண்டவரே உமது தோத்திரம். ஆண்டவருடைய பிள்ளைகள் பரிசுத்தவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா விசுவாசிகளுக்காக தோத்திரம், நன்றி ஏசப்பா. இதை கேட்கிற எல்லாரையும் தெய்வமே நீர் ஆசீர்வதித்து வழி நடத்துங்க, தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.